எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஆகஸ்ட் 27, 28 ரெண்டு நாள்ல நடந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். ரீசெண்டா ஒரு 2 மந்த்ஸாவே இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குமான ட்ரேட் ரிலேஷன்ஸ் வந்து கொஞ்சம் நெகட்டிவா தான் போயிட்டு இருந்தது. முதல்ல வந்து யூஎஸ் வந்து இந்தியா மேல 25% டேரிஃப் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு எக்ஸ்ட்ரா 25% டேரிஃப் போட்டு 50% டேரிஃபா ஆக்கியிருந்தாங்க. ஸோ இப்போ ரீசெண்டா ஒரு சின்ன பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, யூஎஸோட ட்ரெஷரி செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து உலகத்திலே ஒரு பெரிய டெமோக்ரஸி, அதே மாதிரி யூஎஸ் வந்து ஒரு பெரிய largest economy. So end of the day நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்னா தான் வந்து பயணப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு பாசிட்டிவா பார்க்கப்படுது. அதே மாதிரி இன்னொரு அப்டேட் என்னன்னா, கவர்மெண்ட் வந்து யூஎஸ் கூட ட்ரேட் டாக்ஸ் பண்ணி அந்த ட்ரேட் டீல் முடிக்கிறதுக்கு முன்னாடியே எக்ஸ்ட்ராவா போடப்பட்ட அந்த 25% டேரிஃபை வந்து நீக்கிக்கணும் அப்படிங்கிற டிஸ்கஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அது எப்படி போகுது அப்படிங்கிறத வச்சுதான் இந்த டேரிஃபோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ். பிரதமர் வந்து ஜிஎஸ்டில சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கார் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருமே பினான்ஸ் மினிஸ்ட்ரி கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா ஜிஎஸ்டினால விலை குறையும் அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து கார் வாங்குறத வந்து தள்ளி போடுறாங்க. ஸோ அதனால இந்த குவார்டர் சேல்ஸ் வந்து பாதிக்கப்படலாம். ஸோ அதனால எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அந்த அளவுக்கு ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ் வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து DRReddy வந்து புதுசா ஒரு மருந்து வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா குரோனிக் கான்ஸ்டிபேஷனுக்கு. அதோட மாலிகுல் பேர் வந்து Linaclotide. அதை வந்து அவங்க பிராண்ட் நேம் வந்து Colozo அப்படிங்கிற பிராண்ட்ல வந்து விற்க போறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, DRReddy தான் இந்தியால இந்த மருந்தை சேல் பண்றதுக்கான ஃபர்ஸ்ட் அப்ரூவல் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து வேற கம்பெனிஸ் வந்து இதே மாலிகுல்ல வேற பிராண்ட் லான்ச் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இது ஒரு பாசிட்டிவ் அப்டேட் DRReddyக்கு. அடுத்து கடந்த ஒரு வருஷமாவே ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் எல்லாமே இப்போ வந்து ப்ரெஷர்ல தான் இருந்தது. அது இந்த இயர் குவார்டர் ஒன்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த செக்மெண்ட்ல குவார்டர் ஒன்னோட ப்ராஃபிட் வந்து 76% வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ இதுல ஒன் ஆஃப் the ஸ்டாக்கா இருக்கிற Spandanaspoorthy பத்தி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்தியா ரேட்டிங்ஸ் கம்பெனி வந்து அவங்கள வந்து டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட கிரெடிட் காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவங்களோட மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ்ல கவர்மெண்ட் வந்து சின் குட்ஸ் மேல 40% மேல டாக்ஸ் போட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த சின்குட்ல வந்து டொபாக்கோ, அதுக்கப்புறம் பீவரேஜஸ் இதெல்லாம் வரும். ஸோ பீவரேஜ் ஃபர்ம்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு அந்த சின் குட் அப்படிங்கிற டேகை வந்து ரிமூவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்டை வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அடுத்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இந்த டேரிஃப் இஷ்யூனால பெருசா பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அந்த டெக்ஸ்டைல் அண்ட் அப்பேரல் இண்டஸ்ட்ரி தான். ஸோ அந்த இண்டஸ்ட்ரியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ்ல வந்து எங்களுக்கு 5% ஸ்லாப் வந்து கொடுக்கணும் எல்லா கார்மெண்ட் கேட்டகரிஸ்க்கும். அது ரா மெட்டீரியலா இருந்தாலும் சரி, ஃபினிஷ்டு குட்ஸா இருந்தாலும் சரி, எல்லா செக்மெண்ட்ஸ்க்கும் 5% வந்து எங்களுக்கு ஸ்லாப் கொடுத்தா அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்து Olaelectric, அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா அவங்களோட ஜென் 3 ஸ்கூட்டர்ஸ் எல்லாத்துக்குமே PLI certification வந்து கவர்மெண்ட்ல இருந்து கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மானியம் கிடைக்கும். ஸோ இதனால அவங்களோட அடுத்த குவார்டர்ல ப்ராஃபிட் புஷ் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இதனால ஷேர் வந்து ஒரு 15% வந்து ஒரு 2-3 நாள்ல ஏறி இருந்தது. பட் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி கம்பெனி வந்து நஷ்டத்துல இருக்கு, அவங்களோட காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஷேர் வந்து நான் கன்சிடர் பண்றது இல்லை. அடுத்து வோடாஃபோன் ஐடியா ரீசெண்டா பார்த்த மாதிரி கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க புதுசா ஏஜிஆர் ரிலீஃப் எதுவும் தரப்போறது இல்லை, அதுக்கான டிஸ்கஷனே நாங்க பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கம்பெனி வந்து மார்க்கெட்ல பாண்ட் மூலமா 5000 கோடி வந்து நாங்க ரைஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Maruti சுசுகி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த 6 வருஷத்துல இந்தியால மட்டும் நாங்க 70,000 கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Maruti யோட சேர்மன் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியால எலக்ட்ரிக் வெஹிக்கிள் குரோத் ஆகிறதுக்கு முக்கியமான ரோட் பிளாக்கா இருக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம கிட்ட பேட்டரி செல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ற கம்பெனி இல்ல. ஸோ நம்ம லோக்கலா அந்த செல் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியை வந்து பூஸ்ட் பண்ணணும். ஸோ அப்பதான் வந்து நம்மளால ஈவியை வந்து குரோத்தை வந்து நல்லாவே கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காரு. அடுத்து பேங்க்ஸ் வந்து கடன் கொடுக்கறதுல ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் வந்து நடந்திருக்கு. என்னன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி கார்பரேட்டுக்கு வந்து அதிகமா பேங்க்ஸ் வந்து லோன் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் ஆனா அது இப்ப ரீசெண்டா ரீட்டைலர்ஸ்க்கு நிறைய வந்து அவங்க லோன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி 58% வந்து கார்பரேட்டுக்கு லோன் கொடுத்தவங்க இப்ப வெறும் 36% தான் வந்து லோன் கொடுக்குறாங்க. அதே சமயத்துல ரீட்டைலருக்கு கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு, 18% வந்து 33%. ஸோ இதெல்லாம் தான் இந்த 2 நாள்ல நியூஸ் பேப்பர்ஸ்ல இருந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.